السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய அத்தா வத்தவா, நோயும் மருந்தும் என்கிற நூலிலிருந்து துஆவுடைய பாடத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் சென்ற வகுப்பிலே துஆவினுடைய ஆபத்துகள் என்கிற ஒரு தலைப்பில் சில குறிப்புகளை நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே அவுகாத்துல் இஜாபா, துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள் என்கிற தலைப்பிலான சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இமாம் அவர்கள் கூறுகிறார்கள், வ இதா ஜுமிஅ மஅ துஆ ஹுதூருல் கல்ப் வ ஜம்இய்யத்துஹு பிகுல்லியத்திஹி அலல் மத்லூப் وصادف وقتا من أوقات الإجابة الستة وصادف خشوعا في القلب وانكسارا بين يدي الرب وذلا له وتضرعا ورقا என்று அவர்கள் சொல்லிக்கொண்டு போகிறார்கள். அதாவது ஒரு அடியான் தன்னுடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்திய நிலையில் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஆறு நேரங்களில் ஏதாவது ஒன்றிலே பிரார்த்தனை செய்தால், அல்லாஹுவை பயந்த நிலையில் உள்ளமுருகி இறையச்சத்தோடு அல்லாஹ்விடத்தில் பணிந்து கெஞ்சி கேட்டால் அல்லாஹு தஆலா அவருடைய துஆவை கபூல் செய்கிறான் என்பதாக சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே இமாம் அவர்கள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஆறு நேரங்கள் என்று ஆறு நேரங்களை கூறுகிறார்கள். அதிலே ஒன்று அஸ்ஸுலுசுல் அஹீர் மினல் லைல், இரவில் மூன்றாவது பகுதி. இப்போ இரவை மூன்று பகுதிகளாக பிரிப்பது. உதாரணமாக சூரியன் மறைகிற நேரத்திலிருந்து ஃபஜ்ருக்கு அதான் சொல்லுகிற நேரம் வரைக்கும் உள்ள நேரம் இரவு நேரமாகும். இப்போ இந்த நேரங்கள், இந்த இரவு நேரம் உதாரணமாக ஒன்பது மணி நேரத்தை கொண்டதாக இருந்தால் மும்மூன்றாக அதை பிரித்து மூன்றாவது பகுதி, அந்த மூன்றாவது பகுதியிலே ஒரு அடியான் துஆ கேட்கும்போது அல்லாஹு தஆலா அந்த துஆவை கபூல் செய்கிறார். இது பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்ல லைலத்தின் இலா ஸமாஇ துன்யா ஹீன யப்கா சுலுசுல் லைல் அல் ஆஹிர்.
அல்லாஹு தஆலா ஒவ்வொரு இரவும் அடிவானத்திற்கு கீழ்வானத்திற்கு இறங்குகிறான். இரவின் மூன்றாவது பகுதியாக இருக்கும்போது இறங்கி சொல்லுகிறான், மை யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு, யார் என்னிடம் துஆ கேட்கிறாரோ அவருக்கு நான் பதில் தருகிறேன். மை யஸ்அலுனி ஃபஅஉதியஹு, யார் என்னிடம் கேட்கிறாரோ அவருக்கு நான் கொடுக்கிறேன். மை யஸ்தக்ஃபிர்னி ஃபஅக்ஃபிர லஹு, யார் என்னிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ, பாவ மன்னிப்பு கேட்கிறாரோ அவருக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக இந்த ஹதீஸ் வருகிறது. இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்ட மிக ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாகும். இந்த ஹதீஸிலே இரவின் மூன்றாவது பகுதியில் அல்லாஹு தஆலா கீழ்வானத்திற்கு இறங்குகிறார். இப்போ இறங்குதல் என்பது அல்லாஹுடைய கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய முறையில் இடம்பெறும். அதை நம்முடைய அறிவை கொண்டு நாம் புரிந்து கொள்ளவோ அல்லது நம்முடைய அறிவை கொண்டு இறங்குதல் என்பதை மறுப்பதோ கூடாது. அல்லாஹ் அவனுடைய கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய முறையில் அவன் விரும்பக்கூடிய முறையில் இறங்குவான். நம்மால் எப்படி என்று கற்பனை பண்ணவோ அல்லது இறங்குவதை மறுக்கவோ அல்லது இறங்குதல் என்பதற்கு வேறு விளக்கங்கள் சொல்லவோ முடியாது என்பதையும் இந்த இடத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ மூன்றாவது பகுதியிலே அல்லாஹு தஆலா அடிவானத்திற்கு இறங்கி என்னிடம் பிரார்த்திப்பவர்கள் இருக்கிறீர்களா, பதில் தருகிறேன், என்னிடம் கேட்பவர்கள் இருக்கிறீர்களா, நான் தர வந்திருக்கிறேன் என்று சொல்வதாக இந்த ஹதீஸிலே வருகிறது. அந்த நேரம் மிக தெளிவாகவே துஆ கபூலாகக்கூடிய ஒரு நேரம் என்பதை நாம் இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இரண்டாவது நேரம், ஆறு நேரங்களில் இரண்டாவது நேரமாக அவர்கள் சொல்வது இந்தல் அதான், அதானுடைய நேரத்தில், அதான் சொல்லும் போது என்று இதற்கு அர்த்தமாகும். இது தொடர்பாக சில ஹதீஸ்கள் வருகின்றன. இதா நாதல் முனாதி ஃபுதிஹத் அபுவாபு ஸமா வஸ்துஜீபத் துஆ, அதான் சொல்லக்கூடிய அழைப்பாளர் அழைக்கிற போது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று வருகிறது. இந்த ஹதீஸ் சஹீஹுல் ஜாமியா என்கிற நூலில் ஷேக் அல்பானி அவர்களால் கொண்டு வரப்பட்டு இது ஆதாரபூர்வமானது என்று சொல்லப்படுகிறது. அதே போல அபுதாவுதிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், இரண்டு பிரார்த்தனைகள் மறுக்கப்படுவதில்லை என்று வரக்கூடிய அந்த ரிவாயத்திலே அத்வா இந்த நிதா, அதான் சொல்லப்படும் போது கேட்கப்படக்கூடிய துவா என்று வருகிறது. இந்த ஹதீஸையும் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா ஆதாரபூர்வமானது, சஹீஹானது என்று சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் இந்த ஹதீஸ்களுக்கு விளக்கம் சொல்லும்போது அதான் சொல்லும்போது முஅத்தின் சொல்வதைப் போல தான் நாம் சொல்ல வேண்டும். அதாவது முஅத்தின் அல்லாஹு அக்பர் என்றால் நாமும் அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். அதுபோல அதானுடைய வார்த்தைகளை அவர் சொல்லும்போது ஹையால் அஸ் ஸலா ஹையால் அல் ஃபலா என்று வருகிற இடங்களில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லி அதான் முடிந்த பிறகுதான் துஆ கேட்க வேண்டும். அதான் சொல்லும்போது துஆ இல்லை. இந்த ஹதீஸினுடைய அர்த்தமும் அதான் முடிந்த பிறகு என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சில அறிஞர்கள் குறிப்பிட்டு அதற்கு சில ஆதாரங்களையும் முன்வைக்கிறார்கள். வல்லாஹு அலம், அதான் சொல்லும்போது கேட்கப்படுகிற துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படும், அதானுக்கு பிறகு கேட்கப்படுகிற துஆவும் அங்கீகரிக்கப்படும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். மூன்றாவது நிலை வபைனல் அதானி வல் இகாமா. ஒரு துஆ கபூலாகக்கூடிய மூன்றாவது இடம் அதானுக்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட அந்த நேரமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அத்துஆஉ பைனல் அதானி வல் இகாமத்தி லா யுரத்து. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துஆ நிராகரிக்கப்பட மாட்டாது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துஆ நிராகரிக்கப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத், நசாயி, திர்மிதி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிற ஒரு ஆதாரபூர்வமான செய்தி என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அதான் சொல்லப்பட்ட பிறகு இக்காமத் சொல்வதற்கு இடையில் மஸ்ஜிதில் இருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீடுகளில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி துஆ கேட்கலாம். அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படும். அதுபோல நான்காவதாக ஷேக் அவர்கள், இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், வ அதுபார் அஸ்ஸலவாத்தில் மக்தூபாத், ஃபர்லான தொழுகைகளின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய துஆ. இந்த அதுபார் என்கிற சொல்லை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சிலர் பிறகு என்று இதை மொழிபெயர்க்கிறார்கள். ஆனால் இதனுடைய வாசகம் இவ்வாறு வருகிறது. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஐயு துஆஇ அஸ்மா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அதிகமாக அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆ எது என்று கேட்டபோது, ஜௌஃபுல் லைல் வ துபுர ஸலவாத்தில் மக்தூபா, இரவின் நடுநிசியிலும் அதுபோல ஃபர்லான தொழுகைகளின் இறுதியிலும் என்று சொன்னார்கள். துபுர் என்பது நேரடியாக ஒரு மனிதனுடைய பித்தட்டு, அதை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படும். பித்தட்டுன்னா பட்டாக்ஸ். இந்த பின்பகுதி இது பற்றி ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் பேசும்போது, பித்தட்டு என்பது மனிதனோடு உள்ள ஒன்றாக, மனிதனை விட்டு பிரிந்த ஒன்று கிடையாது. அது மனிதனாக இருந்தாலும் அல்லது ஒரு மிருகமாக இருந்தாலும் அதனோடு தொடர்பானது தான் துபுர், அதை விட்டு பிரிந்த ஒன்று கிடையாது. அந்த வகையில் ஃபர்லான தொழுகைகளின் இறுதி என்றுதான் இதை எடுக்க வேண்டும். அதாவது அத்தஹியாத் ஓதி முடித்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துஆக்கள் செய்திருக்கிறார்கள். அந்த துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். அதுபோல இன்னும் விரும்புகிற து விரும்பக்கூடிய துஆக்களையும் தொழுகையின் இறுதியிலே நாம் கேட்கலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபக்தர் மினல் மஸ்அலத்தி மா ஷி'த, இந்த அத்தஹியாத்தினுடைய இறுதியிலே நீ விரும்பியதை கேள் என்று சொன்னார்கள். எனவே தொழுகைக்கு பிறகு என்று இதை மொழிபெயர்க்காமல் தொழுகையின் இறுதி என்று மொழிபெயர்ப்பதே சரியானது என்பதை ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் சுட்டிக்காட்டுகிறார். இதுதான் மிக பொருத்தமான விளக்கமும் கூட. சிலர் இந்த ஹதீஸை தொழுகைக்கு பிறகு என்று புரிவதனால் தொழுது முடிந்தவுடன் குர்ஆனிலே நீங்கள் தொழுது முடித்து விட்டால் அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள் என்று வருகிறது. அல் குர்ஆனில் தொழுகை முடிந்தால் அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள் என்று வருகிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவையும் பார்த்தால் தொழுது முடிந்த பிறகு திக்ரு செய்வதுதான் அவர்களுடைய நடைமுறையிலே இருந்திருக்கிறது. அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் போன்ற திக்ருகளைத்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக செய்து வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்போ இந்த ஹதீஸை தொழுகைக்கு பிறகு என்று சிலர் மொழிபெயர்க்கிற காரணத்தினால் சில மக்கள் அந்த துஆவில் உள்ள ஈடுபாடு ஆர்வம் காரணமாக அவர்கள் துஆவை தொழுது முடிந்தவுடன் கேட்பதை சலாம் கொடுத்தவுடன் கையை தூக்கி துஆ கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில் இல்லாத ஒன்றாகும். சலாம் கொடுத்தவுடன் அவர்கள் கையை தூக்கி துஆ கேட்டதாக எந்த ஒரு செய்தியும் பதிவாகவில்லை. அப்போ தொழுகைக்கு பிறகு என்று இந்த ஹதீஸை மொழிபெயர்த்ததனால் வந்த ஒரு விளைவாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே வல்லாஹு அலம், இங்கே ஷேக் அவர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய அத்பார் ஸலவாத்தில் மக்தூபா, ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு என்ற அந்த வாசகத்திற்கு தொழு ஃபர்லான தொழுகைகளின் இறுதி என்று மொழிபெயர்ப்பது தான் பொருத்தம். அந்த ஃபர்லான தொழுகையில் அத்தஹியாத் ஓதி முடிந்த பிறகு, தஷஹூத் ஓதி முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சொல்லிவிட்டு நாம் துஆ கேட்டால் அந்த துஆ கபூலாகும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக ஐந்தாவது இடம், வஐந்த சுஊதில் இமாம் யௌமல் ஜும்அதி அலல் மிம்பர் ஹத்தா துக்ல ஸலா மின் தாலிகல் யௌம். இமாம் மிம்பருக்கு ஏறி தொழுகை முடியும் வரை உள்ள நேரம் என்று சொல்கிறார்கள்.
இது தொடர்பாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய மா பைன அன் யஜ்லிஸல் இமாம் இலா அன் துக்ல ஸலா. இமாம் மிம்பரில் ஏறி உட்கார்ந்து தொழுகை முடியும் வரைக்கும் உள்ள அந்த நேரம் துஆ கபூலாகக்கூடிய நேரமாகும் என்று சொன்னார்கள். எனவே இந்த நேரமும் மிக முக்கியமான ஒரு நேரமாகும். இந்த நேரத்தையும் நாம் துஆக்களுக்காக வேண்டி பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக ஆறாவதாக சொல்கிறார்கள், வ ஆஹிரு சாஅத்தின் பஅதல் அஸ்ர். அதாவது வெள்ளிக்கிழமை அசருடைய அசருக்கு பிறகுள்ள இறுதி நேரம். வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகுள்ள இறுதி நேரம் என்று சொல்கிறார்கள். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வெள்ளிக்கிழமை துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது என்பதை சொல்லி வேறு ஹதீஸ்களிலே சொன்னவர்கள் இங்கே சொல்கிறார்கள், இல்தமிசு ஸாஅத் அல்லதி துர்ஜா ஃபி யௌமில் ஜும்ஆ பஅத ஸலாத்தில் அஸ்ர் இலா கைபூபத்தி ஷம்ஸ். அதாவது வெள்ளிக்கிழமை அசர் தொழுகையிலிருந்து சூரியன் மறைகிற வரை உள்ள நேரத்தில் அந்த நேரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நமக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை தினத்திலே நாம் கேட்கக்கூடிய துஆ கபூல் செய்யப்படும். அந்த துஆவுடைய நேரம் எதுவென்றால் அசர் தொழுகைக்கு பிறகு உள்ள நேரம் என்பதுதான் சரியான கருத்தாகும். அந்த கருத்தை வலியுறுத்தக்கூடியதாக இந்த திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் காணப்படுகிறது. உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தை அடைந்து கொள்வது என்பதிலே சலஃபு சாலிஹீன்கள் மிக கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கிறார். என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமையை பற்றி சொல்லும்போது, ஃபீஹி சாஅத்துன் லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிம் வஹுவ யுஸல்லி யஸ்அலுல்லாஹ ஷைஅன் இல்லா அதாஹு இய்யாஹு. ஒரு அடியான் வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் தொழுதுபட்டு அல்லாஹ்விடம் கேட்டால் அதை அல்லாஹ் உடனே கொடுக்கிறான் என்று வருகிறது. புகாரி முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, என்றால் கேட்டால் அப்படியே கிடைக்கும் என்று நன்மாராயம் சொல்லப்பட்டிருப்பதனால் சலஃபு சாலிஹீன்கள் வெள்ளிக்கிழமை அசர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு உட்கார்ந்து திக்ர்களை முடித்துவிட்டு துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்திற்குள் அந்த துஆ அமைய வேண்டும் என்பதற்காக என்பதை அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆறு நேரங்கள் இமாம் அவர்களால் இங்கே அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த ஆறு நேரங்களில் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற துஆ அங்கீகரிக்கப்படும் என்று. இந்த ஆறு நேரம் அல்லாத வேறு சந்தர்ப்பங்களும் நேரங்களும் ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றன. உதாரணமாக மழை பொழிகிற போது கேட்கப்படுகிற துஆ பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது இரண்டு துஆக்கள் நிராகரிக்கப்படுவதில்லை. ஒன்று அதான் சொல்லும்போது கேட்கப்படுகிற துஆ, இரண்டாவது மழைக்குள் கேட்கப்படுகிற துஆ என்று சொன்னார்கள். இந்த செய்தி ஹாக்கிமிலே வருகிறது. ஷேக் அல்பானி இது வலுவான ஹதீஸ் என்று சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இவ்வாறு நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட நேரங்களை நாம் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ கேட்கும் போது நம்முடைய துஆக்கள் கபூலாகும். ஆனால் உள்ளம் ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும். உள்ளம் உருகி அல்லாஹ்விடத்தில் உடைந்து விழுந்து நம்முடைய துஆக்களை நாம் கேட்க வேண்டும். பொடுபோக்கான நிலையில் பராமுகமான மனநிலையோடு இருந்து கொண்டு துஆ கேட்டால் அந்த துஆ கபூல் செய்யப்பட மாட்டாது. அதுபோல சென்ற வகுப்பிலே நாம் சுட்டி காட்டியது போல அவசரப்படுவது, அவசரப்பட்டு துஆ கேட்டால், பாவங்களை கொண்டு துஆ கேட்டால், இரத்த உறவுகளை துண்டிப்பதற்காக துஆ கேட்டால் இந்த துஆக்கள் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அதுபோல நாம் ஹராமான உணவுகளை உட்கொண்ட நிலையில் கேட்டால் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அவற்றிலிருந்து நம்மை விடுவித்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட நேரங்களில் அதிகமாக துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்களில் அதிகமாக துஆ கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.